அடுத்த போஸ் கொடு. வித்யா அக்கா அழகா போட்டோ எடு பாப்போம். நீ கொஞ்ச நேரம் உன் வாயை மூடு, அப்பதான் போட்டோலாம் அழகா வரும். அடடே, ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து என்னம்மா பண்றீங்க? இந்த மாடு போட்டோ எடுத்து கொடுக்க சொல்லுச்சுமா, அதான் போட்டோ எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன். எப்படி மம்மி நம்ம போஸ் எப்படி சூப்பரா இருக்கா? உங்க கையத்தான் கொஞ்சம் இறக்கி தொலையேண்டி, உன் மூஞ்சியை பார்க்க முடியல. அது ஒண்ணும் இல்லம்மா வித்யா, உனக்கு என்ன மாதிரி அழகான மூஞ்சி இல்லைல, அதான் உனக்கு கொஞ்சம் போறாமன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல பரவாயில்ல, கம்மி பண்ணிக்கோ. நீ இப்படியே பேசிக்கிட்டே இரு, எப்ப அடி வாங்கி சாக போறியோ தெரியல. இங்க பாருமா வித்யா, அக்கா சிரிச்சுக்கிட்டே இருக்காளேன்னு நினைக்காத. கோவம் வந்துச்சு அப்புறம் அவ்வளவுதான், பாத்துக்கோ. ஏதோ ட்ரெஸ் எடுத்து கொடுத்தனால அக்கா கொஞ்சம் ஜாலியான மூடுல இருக்கேன், அதனால நீ தப்பிச்சிருக்க. மனசுல வச்சுக்கோ. ஏதாச்சும் பேசி நீ எனக்கு முன்னாடி அடி வாங்கி செத்துறாத. ஏ எருமையில, இப்பதானே ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துருக்கீங்கன்னு கொஞ்சம் சந்தோஷப்பட்டேன். அதுக்குள்ள சண்டை போட நான் ஆரம்பிச்சிட்டீங்களா? ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் வாயை மூடுங்க. ஓகே மம்மி, நீ ட்ரெஸ் எடுத்து கொடுத்தனால நீ சொல்றதெல்லாம் நான் இப்போதைக்கு கேட்பேன். அதனால கொஞ்ச நேரம் மட்டும் என்ன வச்சு வேலை வாங்கிக்கோ. கரெக்டா ஃபைவ் மினிட்ஸ், அதுக்கு மேல நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். ஓகே? கேட்க மாட்டியா? அப்ப இன்னைக்கு சாப்பாடும் கேட்காத. நோ நோ மம்மி, அது என் உரிமை, அதை நீ கொடுத்துதானே ஆகணும். உரிமை எருமைன்னு வா எருமை, வந்து தக்காளி வெங்காயத்தை நறுக்கி கொடு. சரி சரி, இப்படி பாசமா சொன்னாதான் நான் அப்பதே வந்திருப்பனே, எதுக்கு கூப்பிடுற? என்னதான் அப்பதே வந்திருப்பியா? ஒழுங்கா எனக்கு போட்டோ எடுத்து கொடு. அதான் உனக்கு போட்டோ எடுத்து கொடுத்தா எனக்கு போட்டோ எடுத்து கொடுக்குறேன்னு சொன்னேல, நான் ட்ரெஸ் மாத்திட்டு வருவேன். ஒழுங்கா எனக்கு போட்டோ எடுத்து கொடு. நோடா செல்லம், அம்மா தான் வெங்காயம் தக்காளி நறுக்க கூப்பிட்டுருக்காங்கல்ல, அதனால mummy first, sister next. Okay sister நெக்ஸ்டா? ஒழுங்கா வந்து போட்டோ எடுத்து கொடு, இல்லைன்னா கொன்னு போடுவேன். நீ சரியான ஏமாத்துக்காரி, அதனால தான் முதல் நீ எனக்கு போட்டோ எடு, அதுக்கப்புறம் நான் உனக்கு போட்டோ எடுத்து தரேன்னு சொன்னேன். நீ என்ன சொன்ன? நான் எனக்கு போட்டோ எடு, அதுக்கப்புறம் நான் உனக்கு கண்டிப்பா போட்டோ எடுத்து தரேன்னு சொன்னேல, ஒழுங்கா போட்டோ எடுத்து கொடு, இல்லைன்னா இந்த இடத்த விட்டு உன்னால நகர முடியாது, பாத்துக்கோ. மம்மி பாத்துக்கோ, அமைதியா இருக்க என்ன இந்த பிள்ளை தான் அரக்கி ஆக்குது, அப்புறம் எனக்கு தெரியாது. இப்ப ரெண்டு பேரும் நான் சொல்ற வேலையை பார்க்கலன்னு வச்சுக்கோ, அப்புறம் நான் அரக்கி ஆயிருவேன். நீ உடனே மூஞ்சி இப்படி வைக்காத, ஒழுங்கா அவளை வந்து எனக்கு போட்டோ எடுத்து கொடுக்க சொல்லு. சின்ன மாடு அமைதியா இருக்கேன்னு நினைக்கிறியா? அடி வாங்கி செத்துறாத, அமைதியா இரு. அப்படி சொல்லுங்க மம்மி, அவளுக்கு நல்லா வேணும். பெரிய மாடு வாய் பேசிட்டே இல்லாம வா, டக்குன்னு சமைக்க வேற செய்யணும். ஓகே, ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடுறேன்.
ஐயோ காமாட்சி அக்கா, காமாட்சி அக்கா,
என்னாச்சு சின்ன பொண்ணு, ஏன் இப்படி அறக்க பறக்க ஓடி வர?
காமாட்சி அக்கா, சீக்கிரமா சொர்ணாக்கா வீட்டுக்கு வாங்க. அவங்க அவங்க வீட்டுக்கார போட்டு பொழந்துக்கிட்டு இருக்காங்க, சீக்கிரம் வாங்க.
ஐயோ என்ன சொல்ற சின்ன பொண்ணு? சரி வா, சீக்கிரம் போலாம்.
நான் என்ன இங்கிலீஷ்ல சொல்கிறேன், தமிழில் தானே சொல்கிறேன். வாங்க சீக்கிரம் போகலாம்.
பூமாயும் கூப்பிடு சின்ன பொண்ணு, அப்பதான் தடுக்கிறதுக்கு வசதியா இருக்கும். சீக்கிரம் கூப்பிடு, எல்லாரும் போலாம்.
அதானே அவங்கள கூப்பிட்டாச்சு, நீங்கள் வாங்க, அவங்களாம் வந்துருவாங்க.
சரி சரி இரு வரேன்.
ஐயோ சொர்ணா விட்டுரு, விட்றே ராட்சசி.
என்ன சின்ன பொண்ணு இது, வெளியவே இப்படி சவுண்ட் கேக்குது, உள்ள பெரிய சண்டையா இருக்குமோ?
ஆமாக்கா, என்னாச்சுன்னு வேற தெரியல. வாங்க சீக்கிரம் உள்ள போய் சண்டை என்னன்னு பார்ப்போம்.
ஆமா சின்ன பொண்ணு, சீக்கிரம் வா போலாம்.
ஐயோ கொன்னுட்டா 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 கொன்னுட்டாளே.
இன்னையோட உன் கதையை முடிச்சிடுறேன்டா.
ஆளு பார்க்க கத்திரிக்காய் மாதிரி இருந்துக்கிட்டு என்ன அடி அடிக்குது. இதுட்ட வாங்குற அடியில் அந்த அண்ணன் கொஞ்ச நேரத்தில் மயக்கம் போட்டுருவார் போலயே. ஏ குள்ள கத்திரிக்காய்,
என்னது?
அது வந்து கத்திரிக்காய் இல்லை சொர்ணாக்கான்னு சொன்னேன். காலை மொத்த கீழே போடுங்கம்மா. அப்படி என்ன உங்களுக்கு கோபம்?
பாரு சின்ன பொண்ணு, இந்த ஆள் பண்ணி வச்சிருக்க வேலைய வீடு பூரா பாட்டிலா வாங்கி போட்டு வச்சிருக்கான். அப்புறம் இவனை அடிக்காம என்ன செய்ய சொல்ற?
ஐயோ இந்த கொடுமைக்காரிய கூப்பிட்டுட்டு போங்களே, என்னை கொன்றுவா போல இருக்கே.
கொடுமைக்காரியா? இர்றா உன்னை கொன்னுடுறேன். இந்தா வாங்கிக்கோ.
ஏ போடி அரக்கி, தள்ளி போடி கிறுக்கி விர்ரி.
கிரிக்கிதாயா? நான் கிரிக்கிதா. இன்னைக்கு உன்னை கொல்லாம விடலைன்னா பாரு. போதும் வா சொர்ணா, அந்த செத்து கித்து போயிட போறாரு.
ஐயோ என் தெய்வமே, கூட்டிட்டு போங்க இவளை.
விடுங்க காமாட்சி அக்கா, இவனை கொல்லாம நான் வரமாட்டேன்.
காமாட்சி அக்கா நீங்க நகருங்க, நீங்களாம் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டீங்க.
என்ன சின்ன பொண்ணு சொல்ற?
அட தள்ளுங்களேன்.
என்ன பண்ண போற சின்ன பொண்ணு?
Wait and see.
ஏ சின்ன பொண்ணு விடு, சின்ன பொண்ணு
வாங்களேன்.
விடுறி கொக்கு காலி.
காலை மட்டும் கொஞ்சம் இறக்கிட்டு வாங்க. அம்மா நாத்தம் தாங்க முடியல.
ஐயோ போயிட்டாமா கொலைகாரி, கொஞ்ச நேரத்துல புருஷன் கூட பார்க்காம என்ன கொல்ல பாத்துட்டாளே. இன்னைக்கு நைட்டு பூரா இந்த பக்கமே வரக்கூடாது.